செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறு. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்பதே. அறுவடைக்கு தயாராக இருந்தபோது மழை பெய்து கெடுத்து விட்டதே என்று மனவேதனையில் புலம்புகிற விவசாயிகளை பார்த்திருப்போம். இது எப்படிப்பட்டது என்றால், வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைஞ்சிருச்சே என்று சொல்லுகிற பேச்சு வழக்கை போல விவசாயிகளுக்கு இது கொடிய சூழ்நிலை. மழை என்பது மகிழ்ச்சி தரக்கூடியது. அதே சமயம் அது சில பல நேரங்களில் பலவித சேதாரங்களையும் அழிவையும் உண்டாக்கி விடுகிறது. அப்பொழுது மனிதர்கள் இதை பேய்மழை என்பார்கள். சரி, எப்போது ஆசீர்வாதமான மழை பெய்யும்? இதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அது என்னவென்றால், எங்கு ஆசீர்வாதமான மழை பெய்ய வேண்டும் என்று ஜனங்கள் விரும்புகிறார்களோ அந்த மக்கள் முதலாவது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அம்மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற போது அவர்களுடைய வயல் நிலங்களும் நிலப்பரப்புகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். இது எப்படி என்றால், ஆதாம் ஏவாள் பாவம் செய்து சாபத்திற்குள்ளான போது அவர்கள் நிமித்தம் பூமியில் உள்ள சகலமும் சாபத்திற்குள்ளானது. ஆதியாகமம் மூன்று பதினேழில் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் வேதத்தில் கூறுவதை கவனியுங்கள். ஆம், மனிதர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டால் தான் பூமியும் ஆசீர்வதிக்கப்படும். அப்போதுதான் ஏற்ற காலத்தில் பெய்யும் ஆசீர்வாதமான மழையை பெற இயலும். சரி, எப்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்? நாம் அவரிடத்தில் ஒப்புரவாகி கிறிஸ்து இயேசுவின் உடன்படிக்கைக்கு உள்ளாகிற போதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதோடு நாம் இருக்கிற ஸ்தலம் மற்றும் கையிட்டு செய்கிற வேலையையும் ஆசீர்வதிப்பார். இந்த உண்மை தெரியாமல் சிலர் கர்த்தரோடு ஐக்கியப்படாமல் கர்த்தர் தங்கள் தொழிலை ஆசீர்வதிக்க ஊழியர்களை கூப்பிடுகின்றனர். இது சாத்தியமே இல்லை. கர்த்தர் ஆசீர்வதிக்காமல் ஊழியர்களின் ஆசீர்வாதம் பலிக்குமா? இல்லவே இல்லை. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆமேன், அல்லேலூயா.